குருசேத்திர போரில் வீரமரணம் அடைந்தவர்களுக்கு யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணன். சொர்க்கத்தை அடைய அவரவர்க்குரிய பாகத்தை வைத்து ஆயிற்று அல்லவா எனக் கேட்டார் கிருஷ்ணன். முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று. உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என அர்ஜுனன் கூறினார். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பேரில் என்று கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஷ்மரின் பேரில்தான் என்றான் தர்மன். வீரமரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பேரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணன் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர். பீமன் பல்கடித்தான். அர்ஜுனனின் கை தானாக உறைவளை நோக்கி சென்றது. முதல் பாகம் என்பது நாம் அளிக்கவும் மிகப்பெரிய மரியாதை. அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமனின் கோபம் வார்த்தைகளாய் வெளிப்பட்டது. ஆம், அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணன். பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீரமரணம் மரியாதையா? கேட்டான் அர்ஜுனன். வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார் கிருஷ்ணன். பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். போரில் பாண்டவர் தோற்கவில்லை. ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என்ற சகுனி லட்சம் வெல்லவில்லையே என்றால் தர்மன். உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்று நினைப்பது சரியா என்றால் கிருஷ்ணன். இதைக் கேட்ட பாண்டவர்கள் தலை குனிந்தனர். சகுனியின் லட்சியம் எங்களை அழைப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடித் தருவதில் தானே இருந்தது. அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டனரே என அர்ஜுனன் சொல்லும்போது சிரித்தார் கிருஷ்ணன். அர்ஜுனா, எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒருபுறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறிய பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலமாகவே அழித்து உங்களையும் நடைபிணமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறார் என்றால் கிருஷ்ணர். என்ன கௌரவர்களை அழிப்பது சகுனின் லட்சியமா? ஏன் கண்ணா? ஏன் அதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டிரர் கேட்டான். கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொண்டான் சகுனி. பாம்பென்று தெரியாமல் பால் வளர்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவுக்கு காரணமாகி போனேனே என்று பல் கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன். பாம்பல்ல சகுனி, அடிபட்ட புலி. அவன் பழிவாங்க காத்திருந்தான். நேரம் வாய்த்ததும் பயன்படுத்திக் கொண்டான் என்றார் கிருஷ்ணன். துரோகி நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றால் திருதராஷ்டிரன். இங்கு இருக்கும் அனைவரையும் விடவும் சகுனி நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனனைக் கொன்ற பீமன் நல்லவன் என்றால்.
தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவின்றி உயிர் துறப்பதே பார்த்திருந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணன். எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இவை நம்பவே முடியவில்லை. என் மனைவி சகோதரன் என்பதால்தான் அவனை வளர்த்து வந்தேன். சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான். என்ன சொல் கண்ணா சொல்? கதறி கேட்டான் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் மரியாதை தர முடியுமா முடியாதா என்றார் கிருஷ்ணன். கோபப்படாதே கிருஷ்ணா. யாகத்தின் முதல் மரியாதை எவருக்கும் தீங்கிழைக்காத எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லை என்றால் தருமன். அதற்கு கிருஷ்ணன் தர்மாவீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியது பீஷ்மர்தான் என்று அறிவாயா? தப்பி பிழைத்தவன் சகுனி. தன் லட்சியம் வெல்வதற்காக சகுனி செய்த செயல்களும் தர்மங்களை என்றார் கிருஷ்ணன். பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா? கேலியாய் கேட்டான் பீமன். பீமா, வரம்பு மீறி பேசுகிறாய். யோசித்துப்பார். அன்றைய நிகழ்வே எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல் சகுனியும் ஒரு கருவியை. பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டது அல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையா தெரிஞ்சுக்கணுமா? சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதன் தொடர்ச்சியை செகண்ட் பார்ட்ல பார்க்கலாம்.